கல்யாணத்துக்கு முன்னாடி உங்க அப்பாவை பார்த்து டெரர்னு நினைச்சேன். ஹம், அப்புறம் பார்த்தா
அம்மா மாப்பிள்ளை வந்திருக்காரு, டீ போடு. மாப்பிள்ளை உட்காருங்க மாப்பிள்ளை.
ஆ மாமா நீங்க உட்காருங்க.
ஐயோ இல்லைங்க மாப்பிள்ளை, பரவாயில்லைங்க மாப்பிள்ளை.
ஆ, ஹம். அப்புறம் தான் தெரிஞ்சு உங்க அப்பா ஒரு காமெடி பீஸ்னு. உங்க அம்மாலாம் நல்ல கேரக்டர்னு நினைச்சேன். ஆனா அவங்க
இந்த வீட்ல எல்லாமே உனக்கும் தான் சொந்தம். இவங்க கிட்ட வாய் திறந்து அதிகாரமா கேளு, ஊமையாவே இருக்காத.
அவங்க தான் மெயின் வில்லின்னு அப்புறம் தான் தெரிஞ்சு. கோச்சுக்கிட்டாளா அவங்க கிட்ட அதுனா இவகிட்ட இது.
ம் ஹம்.
ஏண்டா உன் பொண்டாட்டிக்கு நாங்க தான் கால் பண்ணி பேசணுமா? ஏன் அவ பண்ண மாட்டாளா? நல்ல மரியாதை கொடுக்குறாப்போ.
இவள எங்க அம்மாவுக்கு ஒரு கால் கூட பண்ணி பேச முடியாதா? எங்க குடும்பத்தை பார்த்து உனக்கு அவ்வளவு இலக்காரமா போச்சா?
ஓ, அப்ப எங்க குடும்பத்தை பார்த்தா உங்களுக்கு ரொம்ப மரியாதையா இருக்கோ? உங்களுக்கு எங்க அம்மா அப்பா மரியாதை கொடுத்தா அவங்க உங்க கண்ணு கோமாளியா தர்றாங்கல்ல. இப்ப உங்க அம்மா தானே உங்களை ஏத்தி விட்டாங்க. ஆனா எங்க அம்மா புதுசா போற ஒரு வீட்டுல எப்படி இருக்கணும்னு சொல்லி கொடுத்தது உங்களுக்கு வெளியா தர்றாங்கல்ல. எங்க குடும்பத்தாளுங்க உங்களை மதிக்கிறாங்கன்னா தான் பாசமா வளர்த்த பொண்ணை இன்னொருத்தன் கையில தூக்கி கொடுத்துட்டோன்ற ஒரு நம்பிக்கைனாலதான். நீங்க அவங்கள கேவலமா பேசி உங்க மரியாதையை குறைச்சிக்காதீங்க.